அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Tamil Islamic Post.
புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினியவர்களே, gaza இஸ்ரேல் செய்திகளில் காசாவின் மக்கள் இன்றும் போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத அளவிற்கு துயரத்தில் இருக்கிறார்கள். இரண்டு ஆண்டுகளாக தொடர்ந்து துயரத்தில் இருக்கும் அந்த மக்களுக்காக வேண்டி உலகின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் உதவிக்கரங்கள் நீண்டாலும் அவர்களுடைய துயரம் தொடர்கிறது என்பதுதான் உண்மை. இந்த நிலையில அண்மையில் நாம் அறிந்திருக்கிறோம், பிரிட்டன் பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரித்தது. அதைத் தொடர்ந்து ஆஸ்திரேலியா, canada, Portugal, அதனைத் தொடர்ந்து தற்போது France ஆகிய முக்கிய ஐரோப்பிய நாடுகளும் தனி நாடாக பாலஸ்தீனத்தை அங்கீகரித்திருக்கிறது. பாலஸ்தீன வரலாற்றில் இது ஒரு முக்கிய மைல்கல்லாக இருக்கிறது. முக்கியமான ஐரோப்பிய நாடுகள் இஸ்ரேலின் எதிர்ப்பையும் மீறியும் பயங்கரவாதி நெதன்யாகு பாலஸ்தீன் என்ற ஒரு நாடே இல்லை, ஒரு நாடு அமைவதற்கு எந்த விதத்திலும் நான் அனுமதி தரமாட்டேன் என்று முழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில, கொக்கரித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில இந்த முக்கியமான ஐரோப்பிய நாடுகளான பிரிட்டன், அது மாதிரி நான் சொன்னது மாதிரி canada canada அது மாதிரி France, Portugal போன்ற நாடுகள் பலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்திருப்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு செய்தியாக பார்க்கப்படுகிறது. அது மாதிரி இத்தாலியில பலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக இஸ்ரேலுக்கு எதிராக கடுமையான போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. இத்தாலியினுடைய ஒவ்வொரு நகரமும், அது ரோம் நகரமாகட்டும், துரின் நகரமாகட்டும், மிலானோ நகரமாகட்டும், இப்படி இத்தாலியில் உண்டான பல்வேறு நகரங்கள் பற்றி எரிகிறது. அங்குள்ள மக்களெல்லாம் வீதியிலே வந்து நின்று இஸ்ரேலுக்கு எதிராக, பலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இஸ்ரேலின் உறவுகளை துண்டிக்க வேண்டும் என்று இத்தாலியில் உண்டான ஒவ்வொரு பொது இடங்களையும் முற்றுகையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இத்தாலியினுடைய முக்கியமான பேருந்து நிலையங்கள், ரயில் நிலையங்கள், விமான நிலையங்கள், அது மாதிரி பொதுமக்கள் கூடக்கூடிய இடங்கள், இப்படி பொது நிறுவனங்கள் என்று, பேருந்து நிலையங்கள் என்று பல்வேறு இடங்கள்ல இத்தாலிய மக்கள் என்ன செய்யறாங்க, முற்றுகையிட்டு காசாவுக்கு ஆதரவாக தங்களுடைய போராட்டங்களை தீவிரப்படுத்தி கொண்டிருக்கின்றனர். அந்த இத்தாலியினுடைய போராட்டம் தற்போது மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு செய்தியாக மாறியிருக்கிறது. இத்தாலிக்குள்ள அந்த போராட்டங்கள் பரவிக்கொண்டே இருக்கிறது, வளர்ந்து கொண்டே இருக்கிறது. இது காசாவுடைய மக்களுக்கு இத்தாலி மக்கள் செய்யக்கூடிய ஒரு உதவியாக, அரசாங்கங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட உலகெங்கும் உள்ள மக்களுடைய அந்த அன்பை, உலகெங்கும் உள்ள அந்த மக்களுடைய பாசத்தை காசாவின் மக்கள் பெற்றிருக்கிறார்கள் என்பதை இத்தாலியினுடைய போராட்டங்கள் உணர்த்தி கொண்டிருக்கிறது. அது மாதிரி மொரோக்கோவில போராட்டம், அமெரிக்காவில போராட்டம் என்று பல்வேறு இடங்கள்ல மக்கள் தன்னெழுச்சியாக கூடி எந்த யாருடைய இது யாரும் இழுத்து வராமல் அழைத்து வராமல் அவர்களாகவே கூடி போராட்டங்கள் நடத்துவது முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு செய்தியாக பார்க்கப்படுகிறது. இப்படி உலகெங்கும் உள்ள மக்கள் அந்த மக்களுக்கு ஆதரவாக ஆதரவு கரம் நீட்டிக் கொண்டிருந்தாலும் பயங்கரவாதி நெத்தன்யாகுனுடைய பீரங்கிகளும் குண்டுகளும் இன்னும் அந்த மக்களை துளைத்துக் கொண்டிருக்கிறது. இந்த மக்கள் விரைவாக விடுதலை அடைவதற்காகவும் விரைவாக அந்த மக்களுடைய வாழ்விலே வெளிச்சம் வருவதற்காக வேண்டியும் உலகெங்கும் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் வழக்கம் போல நம்ம என்ன செய்வோம், தொடர்ந்து கையேந்துவோம். இறைவன் அதற்கு என்ன செய்வான், அருள் செய்வான். இறைவன் அதற்குரிய வாசல்களை திறப்பான் என்று கூறி விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.